Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Worthless Appraiser Become the Strongest season one episode லெவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் எக்கிட்னா நல்லவளா கெட்டவளா அப்படின்னு சொல்லி நமக்கே கொஞ்சம் குழப்பம் வந்துடும். இந்த எபிசோடில் என்ன காமிச்சிருக்காங்களோ அதை நான் அப்படியே உங்களுக்கு explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Worthless Appraiser Become the Strongest season one episode eleven. இப்போ டீமன் கேசல்ல தான் காமிக்கிறாங்க. விஸ்கவுண்ட் ஷேடோவும் அந்த பேரன் ஃபால்கனும் தோத்து போயிட்டாங்களா, அது ஒரு ஹியூமன் கிட்ட அப்படின்னா அவங்க ஒன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை போலன்னு பேசிட்டு போயிட்டு இருக்குவோம். அந்த ஆக்டோபஸோட தலை துண்டா போகுது. குப்பைங்க வாயை மூடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒருத்தி வந்து நிக்கிறா. டாப் ரேங்கிங் நோபல் டியூக் லோனாவா, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, என்னோட அந்த டாய் ஒழுங்கா இப்பெல்லாம் நடக்க மாட்டேங்கி, ஒன்னும் புது டாயா மாத்தலான்னு யோசிச்சா உன் உடம்புல இருந்து நிறைய ஃபர் கீழே விழுந்துகிட்டே இருக்கா, அப்புறம் அதை யார் க்ளீன் பண்றது, சும்மா நின்று என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, அந்த பாடியை க்ளீன் பண்ணு அப்படின்னு லோனா சொல்லவும் மேம் அப்படின்னு சொல்லி அவனும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ எக்கிட்னாவை காமிக்கிறாங்க. நான் நினைச்ச மாதிரியே நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, அதான் ஈஸியா ஷேடோவை டிஃபீட் பண்ணிட்ட அப்படின்னு எக்கிட்னா பாக்குறா. இப்போ லோனா எதுக்கு என்ன கூப்பிட்டீங்கன்னு கேட்கவும் இவன் தான் அந்த ரெண்டு நோபல் டீமன்ஸை கொண்டான்னு சொல்லவும் எப்படி இருந்தாலும் அவன் சாதாரண ஹியூமன் தானே, நீங்க சொல்ற அளவுக்கு அவன் ஸ்ட்ராங்கா இருந்தா நான் அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு லோனா சொல்றான். ஒரு வால்ட்ரியோட லொகேஷன் உனக்கு அனுப்புறேன், முடிஞ்சா நீ அதை கொண்டு வா, கண்டிப்பா அவன் அந்த வால்ட்ரியை தேடி வருவான், ஸோ அவனுக்காக நீ அங்க வெயிட் பண்ணு, அந்த ஐனை கொன்னு வால்ட்ரியோட கோரை நான் கொண்டு வரேன், நான் ஒரு எலைட், அவ்வளோ ஈஸியில் தோத்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹியூமன் வேர்ல்டுக்கு அவ டெலிபோர்ட் ஆகுறா. சாரி லேடியை கிட்னா என் டாய் மூவ் ஆகல, இதை தூர போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வா போறா. ஐன் நீ இன்னும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகு அப்படின்னு சொல்லி எக்கிட்னா பாக்குறா. இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு லஞ்ச் பண்ண போறேன், என்ன வேணும் அப்படின்னு யோரி கேட்கிறா. அலிஸ் நம்ம ஹீரோ கிட்ட வந்து உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லுவோம், ப்ரப்போஸ் பண்ண போறாளோ அப்படின்னு சொல்லி மத்தவங்க பாக்குறாங்க. நானும் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும்னு யோரி சொல்றா. இந்த விஷயம் இல்ல, இது நம்ம சிஸ்டர்ஸை பத்தி, என் தௌசண்ட் மைல் ஐயை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன், அப்ப நான் இன்னொரு சிஸ்டரை பார்த்தேன் அப்படின்னு ஆலிஸ் சொல்லுவோம். நீ சூப்பர் அப்படின்னு எல்லாரும் சொன்னா நான் பார்த்தேன்னு சொல்றதை விட அவங்க தான் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு ஆலிஸ் சொல்லுவோம். மத்தவங்களுக்கு எதுவோ புரியல. சரிவா அவளை போய் பார்க்கலாம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஆமா பார்க்கலாம் அப்படின்னு இன்னொரு வாய்ஸ் கேட்குது. யார் சொன்னது அப்படின்னு நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா பெட்ல ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா. நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். கண்டுபிடிச்சிட்டீங்களா, சரி வா என்னோட சிஸ்டர்னு கூப்பிடுவோம். யோரி ஓடி வந்து கட்டி பிடிக்கலான்னு பார்த்தா அது ஜஸ்ட் இல்யூஷன் தான். குருஷப்பம் இதுவும் ஒரிஜினல் பாடி இல்லையான்னு யோரி கேட்கிறா. இதுதான் எங்களோட செகண்ட் ஓல்டஸ்ட் சிஸ்டர் அப்படின்னு சொல்ல வீட்டு தானா எங்களை தேடி வந்திருக்கா. நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். என்ன குருஷ்னு கூப்பிடு ஐன் செல்லம் அப்படின்னு பா சொல்றா. நம்ம இப்பதான் ஜஸ்ட் மீட் பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குவா. அதுவும் உண்மைதான் பா சிரிக்கிறா. ஒரு வால்ட்ரியோட கேரக்டர் கூட நார்மலா இருக்காதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சிஸ்டர் எதுக்கு இங்க வந்தாங்கிறத சொல்லுன்னு சொல்லவும் ஒரு வால்ட்ரியை இப்போ ஒரு டீமன் டார்கெட் பண்ணிருக்கு, உன்னோட ஹெல்ப் தேவை ஐன், ஏன்னா நான் நினைச்சதை விட எதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்லவும் உங்களோட வால்ட்ரி எங்க இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா டார்கெட் நான் கிடையாது அப்படின்னு குருஷ் சொல்லவும் மேவதான் அதை அட்டாக் பண்ணிட்டு இருக்கேன்னு ஆலிஸ் சொல்றா. அதுலயும் அவ தான் யங்கஸ்ட்னு யோரி சொல்றா. பிஸ்வுட் நான் ஸ்கேன் பண்ணப்போ கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி ஆலிஸ் சொல்றா. சோ அந்த மேவோட கார்டியன் உங்களை தடுத்துட்டு இருக்காங்களான்னு கேட்கவும் இல்ல, மேவோட கார்டியன் எப்பவோ இறந்துட்டாங்க, இப்போதைக்கு நான் தான் அவளுக்கு கார்டியனா இருக்கிறேன், என் ஒரிஜினல் பாடி அங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு குருஷ் சொல்லவும் உங்க வால்ட்ரியை விட்டுட்டு நீங்க எப்படி வந்தீங்க நம்ம ஹீரோ கேட்டா first three eldest sisters high level spirit அப்படிங்கிறதுனால இண்டிபெண்டா அவங்களால எங்க வேணா போக முடியும் அப்படின்னு ஆலிஸ் சொல்றா. ஸோ இப்போ வர மேயை நீங்க தான் ப்ரொடெக்ட் பண்றீங்களா நம்ம ஹீரோ கேட்க ஃபியான்சேவா இருந்து குயிக்கா பறந்துகிட்டேன்னு சொல்லவும் உடனே யோரி ரொம்ப வெக்கப்படுறா.
உங்க முன்னாடி இருக்கிறது ஒரு பாடி டபுள் தான், என்னோட ஒரிஜினல் பாடி மே கூட இருந்து ஃபைட் பண்ணி அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு குருஷ் சொல்லுவான். அப்போ ஈவிலையே யூஸ் பண்ண வேண்டியதுன்னு ஆலிஸ் கேட்டா, என் ஈவிலை ரொம்ப பவர்ஃபுல், என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஃபுல் பவரா நான் யூஸ் பண்ண அந்த ரேஷிக் டொமைனும் தான் பாதிக்கப்படும் அப்படின்னு வா சொல்றேன். அதுக்கு தான் மாஸ்க் போட்டு நீங்க உங்க கண்ணை சீல் பண்ணி வச்சிருக்கீங்களா நம்ம ஹீரோ பாக்குறேன். அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு டீமன் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்களா, சரி ஓகே நம்ம இப்பவே போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். மேவை போய் காப்பாத்தலாம்னு மத்தவங்களும் சொல்றாங்க. நாங்க சீக்கிரம் வந்துருவோம், அது வர வெயிட் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். என் சிஸ்டர்ஸ் ஏன் உன்னை லவ் பண்றாங்கன்னு இப்போ எனக்கு புரியுது, உங்களுக்காக காத்திருப்பேன்னு சொல்லிட்டு குருஷ் கிளம்பிருந்தா. இந்த மொத்த ஃபாரஸ்ட்டும் ஒரு சீக்ரெட் டஞ்சன் தான், பட் சுத்தி என்ன எந்த மான்ஸ்டர்ஸோ இல்லை நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். ஃபாரஸ்ட்குள்ள போன யாருமே உயிரோட திரும்ப வெளியே வந்ததில்ல, ஏன்னா இந்த இடத்துல டேரக்ஷனை லாஸ் பண்ணக்கூடிய ஒரு கர்ஸ் இருக்கு. ஆலிஸோட தௌசண்ட் மைல் ஐயை நம்ம ஹீரோ கம்பைன் கூடிய வழியில ஆரோ தெரியுது, அதை யூஸ் பண்ணி கரெக்டான வழியில நம்ம ஹீரோ போறான்.
பண்ணி
இந்த இடத்துல டிராப்ஸ் மான்ஸ்டர்னு எதுவுமே இல்லையே நம்ம ஹீரோ பார்த்தா. உன்னோட பிசிக்கல் சேஞ்சஸ்ல நீ எதையாச்சும் நோட்டீஸ் பண்ணிருக்கேன்னு உருஸ்லா கேட்கறா. இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மான்ஸ்டர்ஸ் ஒன்றும் முட்டாள் கிடையாது, நீ ஸ்ட்ராங்கா இருக்கான்னு தெரிஞ்சாதுங்க உன்னை அவாய்ட் பண்ணுதுன்னு சொல்லவும் நான் இன்னும் ஃபாஸ்டா லொகேஷனுக்கு போறேன் நம்ம ஹீரோ போறேன். ஏன் வெயிட் பண்ணி ஏதோ வருது அப்படின்னு உருஸ்லா சொல்றா. பார்த்தா தேனி மாதிரி இருக்கிற சில மான்ஸ்டர்ஸ் கூட்டமான அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. ஏய் உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன், நான் ஃபைவ் நோபல் டீமன்ஸ்ல ஒருத்தி ஹார்னட் அப்படின்னு சொல்லி தேனிகளோட கோயின் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பியர் வரவும் குறுக்க வராத அப்படின்னு சொல்லி அந்த பியரை அட்டாக் பண்றா. ஃபால்கோ அண்ட் ஷேடோ பண்ணி டிஃபீட் பண்ணதுனால திமிரா நடந்துக்கிறதியா, பட் என்கிட்ட அது நடக்காது. அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ காணாம போய் அவ பின்னாடி வந்து அவ முதுகுலயே கத்தியே இறக்குறான். ஆக்சுவலி இது என்னோட பாடி கிடையாது அப்படின்னு சொல்லி அவ ஒரு தேனியா மாறி அந்த தேனிகளுக்குள்ள ஒளிஞ்சுக்கிடுதா. எதை நீன்னு நான் கண்டுபிடிக்க தேவையில்லை, ஏன்னா நான் எல்லாத்தையுமே டிஃபீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃபைட் பண்ற கேப்ல ஒரு சில ஆல்ரெடி மேஜிக்கை ரெடி பண்ணி வச்சிட்டா. ஃபயர் மேஜிக்கை லேசர் பீம் மாதிரி யூஸ் பண்ணி எல்லா மான்ஸ்டரையும் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இவன் நினைச்சதை விட ஸ்ட்ராங்கா இருக்கான், இப்படியே போனா நானும் செத்துருவனே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இங்க போர்ட்டல் ஓப்பன் ஆகுதுன்னு ஹார்னட் அது வழியா தப்பிக்கலான்னு பார்த்தா எங்க ஓடுற அப்படின்னு சொல்லி லோனா அந்த இடத்துக்கு வர. அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான்னு சொல்லவும் ஓடி போறதுக்கு நீ செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவளை கொன்னுட்டு ஏன் தான் என் கூட இருக்கிறதெல்லாம் முட்டாளா இருக்கும் அப்படின்னு லோனா பாக்குறா. பார்த்தா நம்ம ஹீரோவா பின்னாடி தான் வந்து நின்னுட்டு இருக்கான். என் பேரு லோனா, நான் ஒரு டியூக்கு ஃபைவ் நோபல் டீமன்ல ஒருத்தினவா இன்ட்ரடியூஸ் ஆகுறா. ஈவன் டிடெக்ட் மேஜிக் யூஸ் பண்ணியுமே என்னால உன்னை கண்டுபிடிக்க முடியல, நீ ஸ்ட்ராங்கா தெரியுதியா அப்படின்னு வா கேட்கவும் என்ன டார்கெட் பண்ணீங்க, சரி எதுக்கு இப்ப தேவையில்லாம வால்ட்ரி ஸ்பிரிட்டை டார்கெட் பண்றீங்க நம்ம ஹீரோ கேட்கறான். நான் என்ன பண்ணா உனக்கு என்ன யாரால என்ன தடுக்க முடியும்னு வா கேட்கவும் இன்ஸ்டன்டா வா பின்னாடி வந்து ட்ரெயின் லெவல் மேஜிக் அப்படின்னு சொல்லி உன்னை யூஸ் பண்றான். இப்போ கண்டினியூஸா நம்ம ஹீரோ அவளை பஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீரோ கிட்ட நிறைய அடி வாங்கி அவ கீழே விழுறா. ஈவன் கீழே விழுந்து அடி வாங்கியும் வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டே ரொம்ப நாள் கழிச்சு வலினா என்னன்னா உணருது, இது ரொம்பவே ஃபன்னா இருக்கு அப்படின்னு வா சிரிச்சிட்டு இருக்கா. ஹோமிங் புல்லட் நம்ம ஹீரோவா வா ஷூட் பண்றா. உன்னால இதை பேரி பண்ண முடியாது, அது டார்கெட்டை கரெக்டா அட்டாக் பண்ணணும்னு சொல்லவும் ஹீரோ அதை பேரி பண்ணி அவ பக்கம் அதை திருப்பி விட்டுருதான். எப்படி அவனால பண்ண முடிஞ்சதுன்னு அவ எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணா அவ புல்லட்டே அவளை அட்டாக் பண்ணுது. இந்த சிம்பிள் அட்டாக் என்னால டாஷ் பண்ண முடியலையா, நான் எப்படி வீக்கானு வா யோசிக்கிறா. நம்ம ஹீரோ வந்து அவ தலையை வெட்டி காக்ராச்சஸை விடவும் டீமன் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கீங்க நம்ம ஹீரோ சொல்றான்.
தான்
ஒரு தடவை தானே ட்ரெயின் மேஜிக் யூஸ் பண்ண நான் எப்படி வீக்கானு வா கேட்டா, நான் உன்னை ஒவ்வொரு தடவை பஞ்ச் பண்ணும்போது ஸ்டார்டிங்ல இருந்தே ட்ரெயின் மேஜிக்கை தான் யூஸ் பண்ணேன், எத்தனை மட்டும் யூஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியல.
பண்ண
இந்த ஏரியால இருக்கிற மான்ஸ்டரை விடவும் நீ இப்போ வீக்கா தான் இருப்ப நம்ம ஹீரோ சொல்லவும், நான் டீமனா பிறந்ததுல இருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்கு, நான் ஒரு ஜீனியஸ், கிட்ட ஈஸியா நான் தோத்து போக மாட்டேன், நெக்ஸ்ட் டைம் உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவ தலை மட்டும் தப்பிச்சு போகுது.
உன்கிட்ட
போர்ட்டலை ஃபாலோ பண்ணி நம்ம ஹீரோவை கொல்லான்னு போனா வெயிட் பண்ண மேவை போய் பாருன்னு உருஸ்லா சொல்லவோ சரி நம்ம ஹீரோவோ விட்டுறதான். ஒரு குக்கோன் மாதிரி அந்த வால்ட்ரியை சுத்தி இருக்கு, இப்படி இருந்தா மக்களை ஈஸியா இதை அட்ராக்ட் பண்ணுமேன்னு கேட்டா இது ஸ்பிரிட்ஸுக்கு மட்டும் தான் தெரியும், மத்தவங்க கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு ஆலிஸ் சொல்றா.
லோனாவோட புல்லட்ஸ்லாம் இந்த இடத்த அட்டாக் பண்ணியிருக்கு. பட் பெருசாக டேமேஜ் ஏற்படுத்தலை. பட் நான் எப்படி இப்போ உள்ள போகிறத நம்ம ஹீரோ யோசிச்சா அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. உள்ள வாங்க அப்படின்னு கொரிஷோட வாய்ஸ் கேட்குது. சரி நீ உங்களும் உள்ள போய் பார்க்குறாங்க. பாவி இந்த இடம் வேற லெவலில் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா சிஸ்டர்ஸும் வெளியே வந்து பார்க்குறாங்க. உண்மையான பாடி இங்கே தான் இருக்கு. யோரி போயிட்டு கட்டி பிடிக்கிற பீனா அண்ட் கொரிஷ் அவங்களுக்குன்னு தனியாக யூனிக் ஹைஃபை வச்சிருக்காங்க. அதை போட்டுக்கிட்டாங்க. ஆலிஸ் உனக்கும் அந்த யூனிக் ஹைஃபையை போடணுமா, பட் நீ அதை எயின் கொடுதுன்னு போட ஆசைப்படுவ அப்படின்னு சொல்லி அவளை டீஸ் பண்றாங்க. லெவலில் நீங்க சேஃபா இருக்கீங்களே மேவங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா அவ தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு கொரிஷ் காமிக்கிறா. இதுதான் மேவா, சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு பின்னாடி வந்தா ஒரு கட்டையை மதிச்சு நம்ம ஹீரோ சவுண்டு போடவும் மேவோ எழுந்துச்சு நம்ம ஹீரோவை பார்த்துட்டு பயந்து அழ ஆரம்பிக்கிறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. அந்த ஃபைவ் நோபல் டீமன்ல இருக்கிறதுலயே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய லோனா வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணாலும் ஈஸியா நம்ம ஹீரோ கிட்ட தோத்து போயிட்டா. மே அண்ட் கொரிஷ்னு சொல்லி இப்போ ரெண்டு வால்ட்ரி ஸ்பிரிட்டையும் நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிட்டான். என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.